இருகூரில் கோவை குடிபோதையில் கல்லை கொண்டு இருபத்தி மூன்று வயது இளைஞரை கொலை செய்த நாற்பது வயது நபர். கோவை இருகூர் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவரது மகன் இருபத்தி மூன்று வயதான சோம்நாத். இவர் சரிவர வேலைக்கு செல்லாமல் அவ்வப்போது தனியார் பேருந்தில் நடத்துனருக்கு உதவியாளராக சென்று வருவதாக கூறப்படுகிறது. இவர் அதே பகுதியில் குடும்பத்துடன் இல்லாமல் தனி வீட்டில் வசித்து வருகிறார். இவருடன் நாற்பது வயது மதிக்கத்தக்க மதன் என்பவரும் தங்கியுள்ளார். மதன் இருகூர் அருகே உள்ள நொய்யல் ஆற்றங்கரையோரம் உள்ள காவல் தெய்வம் கோவில் ஒன்றில் அடிக்கடி பூஜை செய்து வருபவர் எனவும் மாந்திரீகம் உள்ளிட்டவற்றில் ஈடுபாடு கொண்டவர் எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இன்று காலை சோம்நாத்தின் வீடு நீண்ட நேரமாக திறக்கப்படாமல் இருந்ததால் சந்தேகமடைந்த அருகில் வசிக்கும் உறவினர்கள் அவரது வீட்டை திறந்து பார்க்கும் பொழுது சோம்நாத் இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளார். உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இது சம்பந்தமாக விசாரணை நடத்தும் பொழுது மதன் தான் சோம்நாத்துடன் தங்கியிருந்ததாக தெரிவித்ததை தொடர்ந்து மதனை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்தில் கோவை மாநகர காவல் துணை ஆணையாளர் ஸ்டாலின் ஆய்வு செய்தார். ஆய்வு முடிந்து செல்கையில் மதன் கொலையை ஒப்புக்கொண்டு விட்டதாகவும் குடிபோதையில் நடந்த சம்பவம் என முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக கூறிய அவர் கல்லை கொண்டுதான் கொலை செய்திருப்பதாகவும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் செய்தியாளர்களிடம் தெரிவித்து சென்றார். தொடர்ந்து உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எல்லாம் போகாதீங்க, எதுக்கு போறீங்கல்ல?
கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாங்க.
உள்ள போல உள்ள உள்ள போல.
சார் வந்து சொல்லுவாரு. சார்
பார்த்து பார்த்து பார்த்து.
இல்லை, குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் தான் அந்த கொலை நடந்திருக்கு. முதல் கட்ட விசாரணையில் தெரிய வருது. விசாரணை போயிட்டு இருக்குது. விசாரணை முடிஞ்ச பிறகு ஃபர்தர் அப்டேட் பண்ணுறேன்.
இது என்ன சந்தேகப்பட்டிருக்கு சார்? இப்போ ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? அடிச்சிருக்காங்களா இல்லை ஏதாவது வெட்டுக்காயங்கள், குத்து இந்த மாதிரி?
இல்லை இல்லை, கல்லால் தான் அடித்து கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து என்ன விசாரணைன்னு சொல்லிட்டு ஃபர்தர் நான் அப்டேட் பண்ணுறேன்.
நேற்று இரவு உங்கள் கூட இருந்தவங்கள சந்தேகப்படுறீங்களா இல்லை வேறு ஏதாவது காரணங்கள்?
இல்லை இல்லை, அவர் அவர் அடித்தவரை ஒத்துக்கிட்டாரு. ஸோ விசாரணை விசாரணை போயிட்டு இருக்குது. விசாரிச்சு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
அதாவது அவங்க வீட்டில் வந்து பூஜை பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க, கருப்பராயன் கோயிலுக்கு வேலை போயிட்டு இருந்தாங்க, பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க சார். அதான் சார் ஒரு சந்தேகம்.
இல்லை, அதுதான் இப்போ விசாரணை போயிட்டு இருக்குது. ஃபர்தர் விசாரணை முடிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you.
Thank you.